ஸோ வர இப்போ ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லாமே பசங்க எல்லாம் குடும்பத்தோடு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வீடு அதிர்ற மாதிரி ஒரு நிலநடுக்கம் மாதிரி ஒரு சம்பவம், வீடெலாம் அதிர்ந்துச்சு. சரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தோம்னா வெளியில் வெளியில் வந்து ஒரு சவுண்டு, வெடி வெடிச்ச மாதிரி ஒரு சவுண்டு வந்துச்சுங்க. அப்புறம் என்னென்னு விசாரிச்சது இப்போ அக்கம் பக்கம் எல்லாமே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி சவுண்டுன்னு சொல்லிட்டு ஓடியாந்தாங்க.
பக்கத்தில் போர் போடுறாங்க. வேல்முருகன் அப்படின்றவர் வந்து பக்கத்தில் புதுசாக காடு வாங்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுற்றி கம்பி வேலி போட்டுட்டு கிணறு வெட்டிகிட்ருக்காங்க. அவங்க சைட் போர் போட்டு இப்போ சட்டம் ச சட்டத்துக்கு மாறாக வந்துட்டு சைட் போர் விட்டு அதில் வெடி வச்சாங்க. வெடி வச்சு அந்த வெடி இடித்ததுக்கு அந்த வெடி வெடித்ததால என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, வீடெல்லாம் அதிர்ந்து ஜாமான்லாம் விழுந்தோடனே நாங்கள் ஃபீட் பண்ணிகிட்டே இருந்தோம். திடுதிடுன்னு வெளியே ஓடியாந்து பார்த்தோம். பார்த்தோன்னே என்னாச்சுன்னா, இந்த மாதிரி இன்னும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி போர் வெடி வெடிச்சது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா வீடெல்லாம் விரிசலாக விட்டுருந்துச்சு.
அவங்கக்கிட்ட போய் சொன்னோம்னா எதுவுமே சட்டை பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்க பாருங்கள், நாங்கள் ஒன்றும் போடல பிடிக்கல அப்படின்னு பொய் பேசுகிறாங்க. சத்தம் அவங்க அவங்க தான் கிணறே வெட்டுறாங்க. கிணறு வெட்டி போர் போட்டு போர் வெடிக்கிறாங்க. அந்த சத்தத்தில் நாங்கள்லாம் வெளியே ஓடியாந்து பார்க்குறோம். போய் கேட்கறதுக்கு நாங்கள் எதுவுமே இதுங்கள அப்படிங்கிறாங்க. கிணறு ரொம்ப ஆழமாகவும் வெட்டுறாங்க. ரொம்ப வெடி ஃபுல்லாக அடியிலெல்லாம் நான் எத்தனை அடி நானூறு ஐநூறு அடி வெட்டி ஓட்டை போட்டு அதில் வச்சு வெடிக்கிறாங்க. மருந்து மருந்து நிறையா வச்சு வெடிக்கிறாங்க. சைடு போரில் சைடு போரில் வெடிச்சதும் எல்லாம் அதிர்வு ஆகி போய் எல்லாம் வீடெல்லாம் விரிசல் விட்டுருச்சு. நாங்கள் போய் கேட்கறதுக்கு அது நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ பாருங்கள், நாங்களாம் வெடிக்கவே இல்லை அப்படின்னு அது பொய் பொய்யே பேசுகிறாங்க. கிணறு வெட்டுறாங்க, எல்லா ஆதாரமும் அங்கே இருக்குது. சைடு போர் போட்டு ஃபுல்லாக நாலு புறமும் போட்டு வெடி மருந்து வச்சு வெடிக்கிறாங்க. அது மாவட்ட ஆட்சியர் வந்து எதுவும் ஒரு நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல. ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் அப்படி தான் வெட்டுவோம், நாங்கள் கேட்கறதுக்கு நாங்கள் அப்படி தான் வெட்டுவோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.